அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே அதிர்ஷ்டகரமான நாள் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் சகோதர வகையில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும் தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் செலவுகளும் ஏற்படும் மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் ரிஷபம் அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே தந்தை வழியில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் பொறுமையை கடைபிடிப்பதும் அவசியம் வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்க்கவும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்பட்டு கையிருப்பை கரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும் மிதுனம் அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே உடல் நலனில் கவனம் தேவை நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள் தாய்மாமன் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகவே கிடைக்கும் சக வியாபாரிகளால் பிரச்சனை ஏற்படும் மிருகசேரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும் கடகம் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம் வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும் இளைய சகோதர வகையில் ஆதாயம் உண்டாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும் மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகள் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை காலையிலேயே தொடங்குவது சாதகமாக முடியும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும் சிம்மம் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களை தொடங்கும் காரியங்கள் சாதகமாக முடியும் சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் உணவு வகைகளால் அலர்ஜி ஏற்படக்கூடும் என்பதால் கவனம் தேவை வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும் வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் பொறுமை அவசியம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் போரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு உண்டு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும் கன்னி அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே எந்த முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரித்துச் செல்லவும் கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும் பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவியாக இருப்பார்கள் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் கையிருப்பு கரையும் துலாம் அன்பார்ந்த துளாராசி அன்பர்களை உற்சாகமாக செயல்படுவீர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்ற செலவு செய்ய நேரிடும் வாழ்க்கை துணை உங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது ஆறுதலாக இருக்கும் சகோதர வகையில் செலவுகள் ஏற்படும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் தெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பு ஏற்படும் விருச்சிகம் அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே அனுகூலமான நாள் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பாராத ஆதாயம் ஏற்படும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் வீண் செலவுகள் ஏற்படும் தனுசு அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களை சகோதரர்கள் வகையில் அலைச்சலும் ஆதாயமும் இருக்கும் அவசர முடிவுகளை தவிர்க்கவும் பிள்ளைகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள் சிலருக்கு திடீர் பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு பிற்பகலுக்கு மேல் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் மகரம் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே எதிலும் அவசரமில்லாமல் செயல்பட வேண்டிய நாள் உறவினர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும் எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் திருகோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்கவும் கும்பம் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும் அன்றாட பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகள் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் மீனம் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு பக்கபலமாக இருப்பார் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும் வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும் இலாபமும் கூடுதலாக கிடைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் ஆதாயம் கிடைக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும்